நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம், மாதிரி தேர்வுகள் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப், ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல புதியதாக புதிய முயற்சியாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது தங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக அமைய வேண்டும். அந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசு பணிக்கு சென்றே ஆக வேண்டும் என்ற முழு லட்சியத்தோட நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஐந்தாவது டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். சோ இந்த ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ்ல டோட்டலா தேர்ட்டி டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்றோம். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் வரைக்கும் அதுல நம்ம என்ன செய்யறோம், இம்ப்ளிமெண்ட் பண்றோம். சோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ அது மட்டும் இல்லாம குறிப்பாக பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிரியர் நியமன தேர்விற்கு நம்மளுடைய தேர்வு தேதியானது தள்ளி வச்சிருக்கிறாங்க. நான் ஜனவரி ஏழுன்னது இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, பிப்ரவரி வந்து நான்காம் தேதி நம்மளுக்கு தேர்வு சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய காலகட்டத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன் மந்த் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இந்த ஒன் மந்த்ல ஆசிரியர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி தங்களுக்கான பணியை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு என்னென்ன செய்யணும், என்ன பண்ணணும், டெஸ்ட் பேஜோட வேற என்ன செய்யணும், எல்லா தகவலுமே ஏ டு இசட் இங்க நம்ம கொடுக்க போறோம். இந்த வாய்ப்பை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன, நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு ஒன் மந்த் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கிறோம். இனியும் ஒரு ஒன் மந்த்துங்கும் போது போட்டி எந்த அளவுக்கு இருக்கும், இதனுடைய போட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அப்ப இது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. நிறைய நாட்கள் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு ஒன் மந்த் கிடைச்சிருக்கு. இதை சிறந்த முறையில பற்றி கொண்டு தங்களுக்கான பணியை உறுதி செய்ய கொண்டு வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உறுதிமொழி எடுத்துக்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேற எந்த மாதிரி பண்ண போறோம், அதுல பார்க்கும் பொழுது இந்த ஒன் மந்த்ல நம்ம செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு எழுதி பார்க்க வேண்டும். நேச்சுரலா வந்து நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறுங்கிறது முறையான பிராக்டிஸ் இல்லாததுதான்.
கடந்த முறை நடைபெற்ற தேர்வுகள் இப்ப PGTRB இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் நடக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே செய்யக்கூடிய பகுதி அதிகமான வினாக்களை எனக்கு தெரிஞ்சே நான் தப்பு பண்ணோங்கிறது தான். அதற்கு முறையான பயிற்சி இன்மை தான் இதுல மெயினான காரணம். நம்ம கரெக்டா எந்த அளவுக்கு தேர்வுகளை அதிகப்படியாக நம்ம எழுதி பார்க்கிறோமோ அந்த அளவிற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பெண் அதிகரிக்கும். நம்ம செய்யக்கூடிய தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா திருந்தும். அதை அடிப்படையாக வைத்து நமது சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஒரு மாத காலம் நம்மளுக்கு கிடைத்த இந்த வரப்பிரசாதமானது உங்களுக்கு பணியை உருவாக்கி தரக்கூடியதாக இந்த முப்பது நாட்களும் நீங்க என்ன செய்யணுங்கிற டீடைல்ஸா இங்க கொடுத்துறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து நம்ம முப்பது டெஸ்ட் கொடுக்க போறோம். இந்த முப்பது டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாள் சொல்லி பாத்தீங்கன்னா ஜனவரி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி ரெண்டுல இதை நம்ம நினைச்சிரோம் முடிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தேர்வு எழுதுறோம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தேர்வுல நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாட திட்டத்தினுடைய கையேடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ எந்த அளவுக்கு இந்த கையேடை நம்ம ரிவிஷன் பண்றோமோ அந்த அளவிற்கு நம்ம தேர்வு எழுதி பார்க்கணும். தேர்வு எழுதி பார்த்து தவறை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் இதற்கு கையேடு, அதாவது one line question and answer, one line question and answer வந்து பாத்தீங்கன்னா டென் யூனிட், டென் யூனிட்டுக்குமே ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து ஒன் லைன்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டது நம்ம கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் உங்க கையில என்ன செஞ்சிரும், ப்ரொவைட் பண்ணிரும். இந்த கொஸ்டின் பேங்கை நீங்க படிக்க வேண்டியது இந்த பத்தாயிரம் ஒன் லைனை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த முப்பது நாட்கள்ல ரிவிஷன் பண்ணணும், படிக்கணும். படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். முதல்ல நம்ம கையில மெட்டீரியல் வேணும். ஸோ இந்த மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு இந்த தேர்ட்டி டேஸ்ல என்னென்ன படிக்கணுங்கிறத டோட்டலா அந்த ஆத்தருடைய புக்ல இருந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். இதை நீங்க என்ன செய்யலாம், முதல்ல முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இந்த புக்கை நீங்க அப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்ப டெஸ்ட் எழுதும் பொழுது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதுறோமோ அந்த அளவிற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யும், மதிப்பெண்ணானது அதிகரிக்குங்கிறதுனால நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். எல்லா ஆசிரியர்களுமே தேர்வு எழுதி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய நடவடிக்கை, ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய தேர்வில் அவர்கள் பங்கேற்கக்கூடிய முறை எல்லாத்தையுமே நான் இங்கிருந்து உங்களை வாட்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த ஆன்லைன் டெஸ்ட் ஆனது முற்றிலுமாக மாற்றி அமைத்து புது மெத்தட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். அதாவது இதற்கு முன்பாக நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் ஒன் டைம் மட்டும்தான் நம்ம என்ன செய்யும், அட்டன் பண்ண முடிய அளவுக்கு இருக்கும்.
நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட் லைட்டா நீங்க டிக் பண்ணிட்டாலே அந்த டெஸ்ட் முடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம அந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இடையில கால் வந்துட்டாலோ அதே மாதிரி வேற ஏதாவது இடர்பாடு, நெட்வொர்க் இடர்பாடு, சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் ஒன் டைம்ங்கிறதுனால அடுத்து அந்த தேர்வுக்குள்ள போய் எழுதுவதுங்கிறது மிகவும் சிரமமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கொடுக்கக்கூடியது சில ஆசிரியர்களை ஆன்லைன்ல பயன்படுத்த முடிய தெரியாதவங்க தெரியாம ஒன் டைம் நம்ம கிளிக் பண்ணிட்டாலுமே அந்த டைம் முடிஞ்சிருது. அப்ப ஆன்லைன்ல நம்மளுக்கு எழுத முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம என்ன செஞ்சிடும், கொஸ்டினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து அதை படிக்கிறது, அதுல தேர்வு எழுதி பார்க்கறது. ஸோ நம்மளுடைய டைம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகுதுன்ட்டு அந்த பிடிஎஃப் மட்டும் ரீட் பண்றது. இதே மாதிரி ப்ராசஸ்க்குள்ள நம்ம போயிடும். முதல் தவறு. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா முறையாக பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு அதற்கான வழிமுறை தெரியும். டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்ப முதல்ல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அந்த டெஸ்டோட ஃபார்மட் ஆனது ஒன் டைம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அதற்கு குறிப்பிட்ட டைம் இருக்கணும். Starting date, ending date. ஒரு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்த நாளுக்குள்ள இந்த டெஸ்ட்டை நம்ம கம்பல்சரி எழுதி ஆகணும். அப்ப தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இல்லத்து அரசிகளா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், சோ இவர்கள் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய முடியல, அந்த கரெக்டான டைம்ல எழுத முடியலங்கும் பொழுது டைம் முடிஞ்சிருது. நிறைய டெஸ்ட்டை பயன்படுத்த முடியாம நம்ம என்ன செஞ்சிடும், பிடிஎஃப் யூஸ் பண்ணிடுறோம். ஆனா இந்த முப்பது நாட்கள் என்பது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த முப்பது நாட்களும் நீங்க என்ன செய்யணும், ஆன்லைன்ல எழுதணும். உங்களுடைய மார்க்கை நான் பார்க்கணும். நீங்க செய்யக்கூடிய தவறுக்கு அதற்கான சொல்யூஷன் என்னங்கிறத நம்ம சொல்யூஷன் கொடுக்கணும். அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் நம்ம உங்களுக்கு கொடுக்கணும். எதுல நீங்க வீக்கா இருக்கிறீங்க, சோ அதை நான் தெரிஞ்சுக்கணும். இதை ஃபுல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் டெஸ்ட் நீங்க எழுதுனா மட்டும்தான் முடியுங்கிறதுனால நான் என்ன செய்றேன், பிடிஎஃப்ங்கிற மெத்தடை க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஆன்லைன்ல புது மெத்தடு நான் என்ன செய்றேன் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றேன். ஒன் டெஸ்ட், முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டை நீங்க ஃபைவ் டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம், அட்டன் பண்ணிக்கலாம். எப்பனாலும் சரி என்ன செய்யறோம், நம்ம ஜனவரி ரெண்டுல உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம்னா ஜனவரி ரெண்டுல இருந்து அதே மாதிரி ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க நான் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை எப்போனாலும் சரி அஞ்சு டைம் அட்டன் பண்ணிக்கலாம். அதுலயே உங்களுக்கு டைம் என்ன செய்யும், கால்குலேட் பண்ணி காட்டும். நீங்க மறந்துட்டா கூடயுமே இனி நாலு முறை இருக்கு, மூணு முறை இருக்கு, இந்த டெஸ்ட் முடிய போது எல்லா டைமும் உங்களுக்கு அதுலயே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆகவே ஒன் டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எழுத வேண்டிய முறையை மாத்தி அஞ்சு முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட்டை நீங்க எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை பிற்காலத்துல பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் புதியதாக இணையும் பொழுது பழைய ஆன்லைன் டெஸ்ட் முடிஞ்சிரும், புதிய டெஸ்ட் தான் எழுதுற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த டெஸ்ட் பேஜ்ல நான் என்ன செஞ்சிடறேன், முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க அஞ்சு டைம் எழுதிக்கலாங்கிறனால இடையில எப்ப நீங்க சேர்ந்தாலும் எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு ஆன்லைன்ல இருக்கும். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அஞ்சு தடவை எழுதிக்கலாங்கிற ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். இதனுடைய முழுமையான நோக்கம் உங்களுடைய கற்ற அடைவுகள், உங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையுமே நாம் ஃபாலோ பண்ணி இந்த முப்பது நாட்கள் நம்மளுக்கு அருமையான நாளுங்கிறனால இதை உங்களோட நான் ஃபாலோ பண்ணி வேற என்ன செய்யணும், வேற என்ன படிக்கணும், வேற உங்களுக்கான இடர்பாடு என்ன, எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணி உங்களை பணியில் அமர்த்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாகத்தான் இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆகவே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒரு டைம் டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் எழுதுறதுக்கான ஆப்ஷன் அதுல இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அஞ்சு முறை நீங்க எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ரேங்க் எல்லாமே செக் பண்ணிக்கிடக்கூடிய அளவிற்கு ஆன்லைன்ல நெட்வொர்க் இஷ்யூ இருந்தா கூட திருப்பி ரீகனெக்ட் ஆகி உங்களை அதுக்குள்ள கொண்டு போகக்கூடிய அளவிற்கு அஞ்சு முறை நம்ம கொடுக்குறோம். சோ தேவை ஏற்படுகின்ற பட்சத்துல இந்த அஞ்சு முறைங்கிறத நம்ம இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம அதையுமே உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்ப ஒரு முறை எழுத வேண்டிய அந்த முறையை நம்ம மாத்தி புது மெத்தடாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் எழுதக்கூடிய அளவிற்கு ஆன்லைன் டெஸ்ட்ல உங்களை ஃபாலோ பண்ணுவதற்கான வழிமுறைகளை இங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், உருவாக்கி கொடுத்துட்டோம். அதனால பிடிஎஃப்ங்கிறது கிடையாது. ஜனவரி இருபதுக்கு மேல ஜனவரி இருபதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்டோட பிடிஎஃப் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி ரிவிஷனுக்கு நம்ம நினைச்சோம், ஒரு டென் டேஸுக்கு முன்னாடி ரிவிஷனுக்கு அந்த பிடிஎஃப் ஃபுல்லா கொடுப்போம். அதற்கு முன்பு வரை நீங்க ஆன்லைன்ல தான் எழுதணும். ஆன்லைன்ல எழுதி நீங்க செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கான கையேடு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த கையேடை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறைகள் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம நினைச்சிரோம் இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணும், ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான சாம்பிள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், டெஸ்ட் பேஜ்ல இணைச்சிருவோம். நீங்க முழுமையாக பயன்படுத்தலாம். நூறு சதவீத பணி உத்தரவாதம். பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ அடுத்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜ், இந்த முப்பது டெஸ்ட் என்ன ஃபார்மட்ல நம்ம கொடுக்க போறோம்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூனிட் ஆறுல இருந்து யூனிட் டென் வரைக்கும். சோ இதை தான் நம்ம அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த பகுதியில தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதிகப்படியான வினாக்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கொஸ்டினுடைய எண்ணிக்கை மாறுபடும். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அந்த கண்டென்ட் உங்களுக்கு ஆறுல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டென்ட்டா நம்ம கொடுத்திருப்போம்.
அப்ப அதை ஃபுல்லா நீங்க நல்லா படிக்கும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் வந்து ஊனிங்கா ப்ரிப்பரேஷன் பண்ணி மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு வழிமுறையானது கிடைக்கும். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நூல் இலையில் வாய்ப்பை தவறவிட்ட ஆசிரியர்களுக்கு தான் இந்த டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி டெஸ்ட் எந்த அளவுக்கு நம்ம எழுதுனா வெற்றி கிடைக்குங்கிற ஒரு வாய்ப்பானது, ஒரு அனுபவமானது இருக்கும். ஆகவே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தேர்வை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஃப்ரீ டைம்ல எழுதிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். முதல்ல மூன்று டெஸ்ட் யூனிட் ஒன்ல இருந்து ஒவ்வொன்றுக்குமே எழுபத்தைந்து வினாக்கள். அதே மாதிரி unit two, three, four, so ஒவ்வொன்றுக்குமே அப்புறம் கொஸ்டினோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம யூனிட் ஆறை தாண்டி வரும் பொழுது உங்களுக்கு டாபிக் இலக்கணத்துக்கெல்லாம் ஒவ்வொரு டாபிக் வைஸா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் எட்டு ஒன்பதுக்கெல்லாம் ஒவ்வொரு டாபிக் வைஸா கொடுத்து கடைசியில பிப்ரவரி இரண்டாம் தேதி ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்து முடிச்சிரும். பிப்ரவரி மூணாம் தேதி நீங்க ஃபுல்லா எல்லாம் ரிவிஷன் பண்ணிட்டு பணி உத்தரவாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலுமே இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்து புதிய மெத்தடுல கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேஜ்ல ஒவ்வொரு பகுதியினுடைய கண்டென்ட்டை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ்ல வேற என்ன ஸ்பெஷல் இருக்கு எல்லாமே நான் சொன்னதுதான். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு, அதாவது one line question and answer, இந்த தேர்ட்டி டேஸ் நீங்க எதை படிக்கணும், எதுல இருந்து வினாக்கள் கேட்பாங்க, உங்களுக்கான கண்டென்ட் என்ன, சோ எல்லாத்தையுமே நம்ம கிரியேட் பண்ணி இந்த முப்பது நாட்கள் படிக்க வேண்டியதை நம்ம என்ன செய்றோம், கொரியர் பண்ணிடுறோம். அதே மாதிரி பிடிஎஃப் வேணா பிடிஎஃப் பயன்படுத்திக்கலாம். இல்ல எனக்கு டோட்டலா எல்லாமே என்கிட்ட இருக்கு, டெஸ்ட் மட்டும் போதும்னாலும் டெஸ்ட் எழுதிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கோம். அடுத்து தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கம்பல்சரி எழுதணும். அதற்கு ஒரு இரண்டாயிரம் கொஸ்டினோட பிடிஎஃப் நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு அந்த குரூப்ல கொடுத்துருவோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் சொல்லி பார்க்கும்பொழுது முழுமையாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், இதை டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ கொடுத்து எல்லா ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கணுங்கிறதான் எங்களுடைய முழுமையான நோக்கமாக இந்த டெஸ்ட் பேஜை நான் ஸ்டார்ட் பண்ணுவதற்கான நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுக்கணுங்கிறதான். ஆனா இரண்டு காரணமானது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெய்டு பேஜுக்குள்ள நம்ம கொண்டு போக வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டோட டைம். அந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஒண்ணு டைம். ஏன்னா இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம், சரிங்களா? ஒன் டைம் சொல்லும் போது நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுத முடியல, நிறைய ஆசிரியர்கள் அதை பயன்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வழிமுறை தெரியல. அப்படிங்கையில அவங்க அந்த தேர்வை முழுமையாக பயன்படுத்த முடியல. தேர்வு எழுதும் பொழுது பாதியிலே எனக்கு ரீகனெக்ட் ஆயிருது என்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய தகவல்.
அதே மாதிரி நிறைய பேர் அதை கரெக்டா நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. ஆனா புதியதாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம்ங்கிறது எல்லோருக்குமே பயன்படுத்த முடியல. அப்ப ஃப்ரீங்கும் போது பிடிஎஃப் தான் அடுத்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கு. அந்த பிடிஎஃப் கொடுக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்றல் அடைவுகளை எங்கனால என்ன செய்ய முடியல, ரீகால் பண்ணிக்கிற முடியல, எங்கனால அதை பாயிண்ட் எடுக்க முடியல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒன் கொஸ்டின் ஃபைவ் டைம் எழுதக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம என்ன செய்ய போறோம், தேர்ட்டி டேஸ் வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ண போறோம். அப்போ மொபைல் ஆப்ஸுக்கு ஒரு அமௌண்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிடுறோம். சோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலை கொடுத்துரும். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வச்சிருப்போம். ஆனா டெஸ்ட் பேஜ் ஃப்ரீ டெஸ்ட்ங்கும் பொழுது நம்ம எழுதி பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறது தான் நிறைய பேர் இணையக்கூடியது. இப்ப நம்மளாம் ஃபர்ஸ்ட் கொடுத்திருந்தோம் டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட். இப்ப நம்ம ஒரு லெவன் டெஸ்ட் கொடுக்கும் பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட் எழுதக்கூடிய அந்த ஃப்ரீ டெஸ்ட்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா ஆன்லைன் ப்ராசஸ்ன்னு போகும்போது மிக குறைவான ஆசிரியர்கள் ஆன்லைன் தேர்வு எழுதுனாங்க. ஆனா எழுதின ஆசிரியர்கள் அனைவருமே நல்ல ஒரு மதிப்பெண். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதை படிக்கணும், எதை படிச்சுட்டு தேர்வு எழுதணும், நிறைய ஆசிரியர்கள் கொஸ்டின் எங்க இருந்து வருது. சோ இந்த இடர்பாடு இருக்கும் பொழுது உங்களுக்கு அதை கொரியர் பண்ணிட்டு இதை படிங்க, இதை படிச்சுட்டு இந்த தேர்வை எழுதுங்க சொல்லும் போது நம்மளுக்கு அதற்கான வழிமுறையானது உங்களுக்கு உருவாக்கப்படுது. ஒரு கோர்வையாக போகும். உங்களையுமே கைட் பண்ணி ஒரு பணியில் அமர்த்துவதற்கான ஒரு வழிமுறை இருக்கு. ஏனோ தானோங்கிறது இல்லாம கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதணும். பிடிஎஃப் கிடையாது, ஆன்லைன்ல எழுதணும். உங்களுடைய மார்க்கை நான் செக் பண்ணணும். சோ அதற்கு உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். சோ இதே மாதிரியான ப்ராசஸ் பண்ணும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இரண்டு காரணமானது ஃப்ரீ டெஸ்ட்ங்கிறதுல இருந்து நம்ம பெய்டுங்கிற ஒரு வெர்ஷனுக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகுது. இருந்தாலும் ஆசிரியர்கள் பாதிக்காத வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் தேர்வினுடைய கட்டணம் எனக்கு தேர்வு மட்டும் போதும், எல்லாமே என்கிட்ட இருக்குது, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தேர்ட்டி டெஸ்ட் மட்டும் நான் ஆன்லைன்ல எழுதிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு எண்ணூறு ரூபாய் நுழைவு கட்டணமாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ten thousand question and answer உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம். புக்கை கொரியர் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதணும்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்க அந்த புக்கை படிக்க வேண்டியது, டெஸ்ட் எழுதி பார்க்க வேண்டியது, வழி வேற வழியே வேண்டாம், இதுவே போதும். அருமையாக கேட்கக்கூடிய வினா இதுல இருந்து தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு, அதே மாதிரி இந்த கொஸ்டின் பத்தாயிரம் கொஸ்டினோட பிடிஎஃப் எனக்கு கொடுத்துருங்க, நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நம்ம நினைச்சிரோம் அமௌண்ட் சார்ஜ் பண்றோம். சோ இது போக நம்முடைய சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்கள், நம்ம சுபிக்குழுவினுடைய அஸ்திவாரம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாலு டெஸ்ட் பேஜ் போட்டிருக்கோம். நாலு டெஸ்ட் பேஜ் போட்டு அதை கண்டினியூ பண்ணி நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிட்டத்தட்ட டுவெல் புக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். டுவெல் புக்ஸ் ப்ரொவைட் பண்ணி அமௌண்ட் நம்ம சார்ஜ் பண்ணி புக் கொடுத்துட்டு இருக்கோம். இதை வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். சோ அது மட்டும் இல்லாம பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலம் கொடுத்துட்டு இருக்கோம். எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதலுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட். அப்ப இதெல்லாம் வாங்கிய ஆசிரியர்கள் மீண்டும் இந்த டெஸ்ட் பேஜ்ல இணையும் போது அவர்கள் பாதிக்க கூடாது, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் கிட்டத்தட்ட நான்கு டெஸ்ட் பேஜ் கொடுத்திருக்கோம். சோ அந்த நான்கு டெஸ்ட் பேஜையுமே பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் இணையும் பொழுது அவர்களுக்கும் பாதிப்பு இல்லாத வண்ணம் முழுமையாக நம்ம நினைச்சிரோம். அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத தள்ளுபடியுடன் நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் பண்றோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு டெஸ்ட் மட்டும் வேணாலும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். புக்கை கொரியர் பண்ணிட்டு ஜாயின் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் வாங்கிட்டு ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மளை ஃபாலோ பண்றீங்க, நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் பேங்க் வாங்கியிருக்கிறேன், புக்கு வாங்கியிருக்கிறேன், டெஸ்ட் பேஜ்ல இருந்திருக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஆசிரியர்களுக்கு ஐநூறு ரூபாய் நுழைவு கட்டணமாக நம்ம என்ன செய்றோம், இந்த ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க்ல இருக்கிற கொஸ்டின் கொஸ்டினோ, இது வரைக்கும் டெஸ்ட் பேஜ்ல கொடுத்திருக்க கொஸ்டினோ நீக்கிட்டு புதியதாக நம்ம முப்பது நாள் இருக்கு. இந்த முப்பது நாட்களை நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கான மெட்டீரியலை கையில கொடுத்துட்டு அதுல இருந்து தான் நம்ம டெஸ்ட் புதுசா கிரியேட் பண்ணி எடுக்க போறோம். அப்படிங்கிற ஆசிரியர்கள் இந்த தகவலை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். மேலும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புது கொஸ்டின் புது பேட்டர்ன்ல உங்களை வந்து ஃபுல்லா நம்ம ஃபாலோ பண்ணி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வழக்கமா நம்ம யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிளாஸ் ஆல்ரெடி வந்துரும். எல்லாத்தையுமே கொடுத்து உங்களுடைய இடர்பாடுகள் சரி செய்யப்பட்டு பணியில் எடுத்து செல்வதற்கான வழிமுறையானது இங்க நம்ம நினைச்சிரோம் பண்ணி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ உங்களுக்கான கூகுள் பே, போன் பேயோட நம்பர் கொடுத்துருக்கோம். இதற்கு பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கே வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணி வச்சிரோம் புக்கை. அதே மாதிரி ஆப்ஸோட லிங்க் கொடுத்துரும். ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், சாம்பிள் ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த சாம்பிள் டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்து எல்லாம் சரி பண்ணிட்டு ஜான்வரி ரெண்டுல இருந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். ஸோ இந்த ஷெடியூலோட பிடிஎஃப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதே மாதிரி நம்மளுடைய குரூப்லயும் நம்ம ஷேர் பண்ணிடுறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.